வேல்ஸ் பல்கலைக்கழகத்துடைய பதினாறாவது பட்டமளிப்பு விழா லா மினிஸ்டர் சென்ட்ரல்லேருந்து வந்து இன்றைக்கி ரொம்ப பெரிய லெவலில் ஒரு பத்தாயிரம் மாணவர்களுக்கு அதில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இன்றைக்கி டிகிரி வழங்கியிருக்காரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் எப்போவுமே வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் வருஷம் வருஷம் ஹானரரி காசா டாக்டரேட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு சினிமாவில் கொடுத்துட்ருப்போம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஸோ இந்த தடவை வந்து அவர் மிஸ்டர் கோபாலன் கோகுலம் சிட் ஃபண்டு எயிட்டி ஒன் இயர்ஸ் ஆகுது அவர் நிறைய சாதனைகள் படுத்திருக்காரு அவருக்கு எங்கள் போர்டு ரெக்கமெண்ட் பண்ணி இன்றைக்கி அவருக்கு ஹானரரி கொடுத்துருக்கோம் அதே போல் வெற்றிமாறன் சார் உங்களுக்கு எல்லாேருக்கும் தெரியும் வெட்டனன் டைரக்டர் அவருக்கு இந்த வருஷம் எங்கள் போர்டு செலக்ட் பண்ணி இந்த ஹானரி காசாக இந்த வருஷம் அவருக்கு கொடுத்துருக்கோம் ப்ளஸ் கிரிக்கெட்டர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு இந்த மூணு பேருக்கும்

நைசரிக நேசருக்கும் என்னுடைய நன்றிகள் சார் இனிமே வந்து டாக்டர் மேக்ஸிமம் இல்லை போடக்கூடாது நினைக்கிறேன் டாக்டரேட் வாங்கினா போடக்கூடாது அது அவங்க பட் இட்ஸ் படிச்சு டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க இதெல்லாம் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ஐ திங்க் லாஸ்ட் இயராக அதுக்கு முன்னாடி வருஷமாக தெரியாது சாருடைய மதர் வந்து இங்கே த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி டாக்டரேட் வாங்கினாங்க அவ கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா படித்து எழுபது வயசில் படித்து வாங்கினா எழுபது வயசில் டாக்டரேட் வாங்கினாங்க கண்டிப்பாக கண்டிப்பாக தாராளமாக போட்டுக்கலாம் எதுவுமே வேணாம்

ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு இப்போ அதுலேருந்து கரெக்டாக போயிட்டுருக்கு எவ்ரி செப்டம்பரில் தான் இனிமேல் கான்வெகேஷன் வரும் விமர்சனம் அப்படியே சார் வைக்கிறாங்க தொடர்ந்து என்ன வெல்சன் மட்டும் எல்லாரும் டாக்டர் கொடுத்துட்டே இருக்காங்க நிறைய வச்சுருக்காங்க பட்டம் இல்லை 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 எவ்ரி இயர் ஒன்ஸ் தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து டிலே ஆகிடுச்சு சார் டாக்டர் வெட்டி சார் டாக்டர் மட்டும் வாங்கியிருக்கீங்க திரைத்துறையில டாக்டரா நீங்க வந்து இதுக்கப்புறம் அடிதடி அந்த மாதிரின்றத குறைச்சிக்கிட்டு வேற ஏதோ ஸ்டண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா டாக்டர் பண்றதுக்கு அப்புறம் ஸ்கூல் போது காலேஜ் படிக்கும் படிக்கும்போதுலாம் ரேகிங் பண்ணதில்ல இங்கே உட்கார வச்சு ராகிங் பண்ணுறீங்க இல்லை அதெல்லாம் அந்த கதையை பொறுத்து அதுக்கான டைம் வரும் அது அது வேறு மேடை வேறு சார் இப்ப நீங்க இந்த கம்பெனி நீங்க மூடிட்டு போயிட்டீங்க ஆனா அடுத்த கம்பெனிய நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த கஸ்டமர் தெரியும் நம்ம கம்பெனி வச்சுன்னு இருந்தோம் ஒண்ணு மூடும் போது அந்த தோல்வி நம்மளுக்கு ரொம்ப உருத்தும் அது எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க தோல்வி எல்லாம் கிடையாது இல்ல சார் கன்வீனியன்ஸ் மூட்டு போறேன்னு சொன்னீங்க கடை எடுத்து தான் சொல்றேன் அது தோல்வி எல்லாம் இல்ல என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான் என்னோட வசதிக்காக அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒண்ணு கிடையாது திரும்பி போனாலும் ஆரம்பிப்பாரு இல்ல என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான் நிறைய வொர்க் லோடு இருக்கு வேற வேற மாதிரியான பிரஷர்ஸ் இருக்கிறதெல்லாம் பண்ணுமே தவிர எந்த தோல்வியும் थ्याङ्क्यु okay. न